Senthil பாலாஜிக்கு அமைச்சர் பதவி போனால் டோட்டல் கோபாலபுரத்துக்கே பேராபத்து. எண்ணி ஒரே மாதத்தில் ஆப்படித்து விடுவார்கள். திமுக வழக்கறிஞர் டீம் மு க ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்ட அதிர்ச்சி செய்தி. வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் senthil balaji விவகாரத்தில் நேற்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன வார்த்தைகள் திமுக வட்டாரத்தை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏற்கனவே போக்குவரத்து துறை ஊழல் சம்பந்தமாக senthil balajiயை அமலாக்கத்துறை கைது செய்த போது mk.stalin கடும் ஆவேசமானார். தொட்டுப்பார், சீண்டிப்பார் என்றெல்லாம் மத்திய அரசுக்கு எதிராக வீடியோ வெளியிட்டார். இதற்கு முக்கிய காரணம் டாஸ்மாக் துறை மூலம் திமுக குடும்பத்திற்கு மாதந்தோறும் பல ஆயிரம் கோடிகளை அவர் கொடுத்து வந்துள்ளார். அதன் காரணமாகவேதான் அவரை கைது செய்ததை மு க ஸ்டாலினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என்றாலும் அவரை சிறை செல்ல விடாமல் தடுக்க எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்து ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் வைத்துவிட்டது அமலாக்கத்துறை. ஆனால் அதையடுத்து உச்சநீதிமன்றத்தின் மூலம் ஜாமீன் பெற்று வெளியே வந்து மீண்டும் அமைச்சராகிவிட்டது senthil balajiக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அவருக்கு ஜாமீன் கொடுத்த உச்சநீதிமன்றமே கெடு வைத்திருக்கிறது. அதாவது இன்னும் நாலு நாட்கள் மட்டுமே senthil balajiக்கு உள்ளது. அதாவது நேற்று உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர் பதவியா இல்லை ஜாமீனா, இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யுங்கள் என்று நீதிபதிகள் காட்டமாக சொல்லிவிட்டார்கள். இதற்கு கூட கால அவகாசம் கொடுக்கவில்லை. வருகிற திங்கட்கிழமைக்குள் பதில் கொடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். அது மட்டுமின்றி senthil balajiக்கு அளிக்கப்பட்ட ஜாமீன் மெரிட் அடிப்படையில் வழங்கப்படவில்லை. பிரிவு இருபத்தி ஒன்று மீதியத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக அவர் மீதான விசாரணையில் ஏற்பட்ட தாமதம், நீண்ட கால சிறைவாசம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் ஜாமீனை கொடுத்தோம். ஆனால் ஜாமீன் கொடுத்ததுமே அவர் அமைச்சராக பதவியேற்றதை ஏற்க முடியாது. அவர் அமைச்சர் இல்லை என்கிற ஒரே காரணத்தினால்தான் அப்போது ஜாமீனை கொடுக்கப்பட்டது என்றும் நீதிபதிகள் கோபத்துடன் கூறியுள்ளார்கள். அதை அடுத்துதான் இந்த விவகாரத்தில் நீண்ட கால அவகாசம் அளிக்க முடியாது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது வருகிற திங்கட்கிழமை அமைச்சர் பதவியா ஜாமீனா என்கிற இரண்டில் ஒன்றை முடிவு செய்யுங்கள் என்று நீதிபதிகள் திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். இந்த நிலையில் இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் வழக்கறிஞர் டீம் ஒன்று கூடி அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்று தீவிர ஆலோசனை நடத்தியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த ஆலோசனையில் கலந்து கொண்ட திமுகவின் சீனியர் வழக்கறிஞர்கள் senthil balaji இடத்தில் என்ன முடிவெடுக்க திட்டமிட்டுள்ளீர்கள்? அமைச்சர் பதவியுடன் சிறையில் இருக்கப் போகிறீர்களா, இல்லை அமைச்சர் பதவியை விடுவித்துவிட்டு ஜாமீனில் அமைச்சர் பதவி இல்லாமல் இறங்கப் போகிறீர்களா என்று கேட்டுள்ளார்கள். அதற்கு senthil balajiயோ, அமைச்சர் பதவியே போனாலும் பரவாயில்லை, நான் மீண்டும் சிறைச்சாலைக்கு செல்ல மாட்டேன், வெளியில் இருந்து கொண்டே திமுகவின் பணிகளை செய்து கொண்டிருப்பேன் என்று கூறியுள்ளார். அதற்கு திமுகவின் வழக்கறிஞர்களோ, நீங்கள் இலாக்கா இல்லாத அமைச்சராக சிறையில் இருந்தால் இந்த டாஸ்மாக் ஊழலை உங்களிடம் நோண்ட மாட்டார்கள், திமுக குடும்பத்தினருக்கும் ஆபத்து இல்லை. ஆனால் நீங்கள் வெளியில் இருந்தால் இன்னும் பேராபத்து ஏற்படும். அதுவும் அமைச்சர் பதவி இல்லாமல் அதிகாரம் இல்லாமல் நீங்கள் இருந்தால் அமலாக்கத்துறை உங்களை விடவே மாட்டார்கள், கொத்தாக தூக்கிச் சென்று விடுவார்கள்.
உங்களை மட்டுமின்றி உங்கள் தம்பி அசோக் குமாரையும் தூக்கி சென்று விடுவார்கள். அதனால் திமுக குடும்பத்தை எளிதாக பெருக்கிவிட்டவர்கள் காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் மீண்டும் சிறைச்சாலைக்கு சென்று விடுவீர்கள். அதனால் இதற்கு மேல் சிறையில் இருக்க மாட்டேன் என்று சொல்லி அமைச்சர் பதவி இல்லாத செந்தில் பாலாஜியாக வெளியில் இருந்தால் உங்களுக்கு இன்னும் சிக்கல்தான் அதிகரிக்கும். சிறைச்சாலையை போன்று உங்களுக்கு பாதுகாப்பான இடம் எதுவும் இல்லை என்று திமுக வழக்கறிஞர்கள் செந்தில் பாலாஜிக்கு அட்வைஸ் கொடுத்துள்ளார்கள். ஆனால் அவரோ டாஸ்மாக் விவகாரத்தில் அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடையை நீக்கிவிட்டதால் அடுத்த கட்டமாக இதற்கான நடவடிக்கை சேர்ந்து எடுப்பார்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால் இந்த நேரத்தில் போக்குவரத்து துறை ஊழலுக்காக நான் மீண்டும் சிறைச்சாலைக்கு சென்றால் டாஸ்மாக் துறை ஊழலையும் சேர்த்து வைத்து என்னை நிரந்தரமாக சிறையில் வைத்து விடுவார்கள். அதனால் நான் வெளியில் இருந்தால் தான் இந்த வழக்கை திசை திருப்பி மேலும் புதிய வழக்கில் சிறை செல்லாமல் தடுக்க முடியும். அதனால் ஜாமீனை ரத்து செய்யாமல் நான் வெளியில் தான் இருக்கப் போகிறேன். நீதிமன்றம் சொல்வதை போன்று அமைச்சர் பதவியிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார் senthil balaji. அந்த வகையில் தனது கையில் அமைச்சர் பதவி இல்லை என்றாலும் திமுக ஆளுங்கட்சியாக இருப்பதால் அந்த அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு மீண்டும் அமலாக்கத்துறை விசாரணையை ஏதாவது ஒரு வகையில் தடுத்து நிறுத்தலாம் என்று senthil balaji நினைப்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் இது குறித்து மு க ஸ்டாலினிடத்தில் திமுக வழக்கறிஞர்கள் சொன்ன செய்திதான் ஒட்டுமொத்த கோபாலபுரத்தையும் ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அதாவது செந்தில் பாலாஜியிடம் அமைச்சர் பதவி இருக்கும் வரைதான் அவரிடத்தில் அமலாக்கத்துறை அடக்கி வாசிப்பார்கள். ஆனால் அவர் அமைச்சர் இல்லை என்றால் சாதாரண நபர் என்கிற நிலை ஏற்பட்டால் இன்னும் பெரிய அளவில் விசாரணையை கையில் எடுப்பார்கள். அவர்கள் விசாரிக்கும் பாணியே மாறிவிடும். அப்படி விசாரிக்க தொடங்கினால் டாஸ்மாக் துறையின் மொத்த ஊழலையும் வெளியில் கொண்டு வந்து விடுவார்கள். குறிப்பாக இந்த ஊழல் பணம் யார் யாருக்கெல்லாம் போயிருக்கிறது என்று senthil balaji மற்றும் அவரது தம்பி அசோக்குமார் இடத்தில் இருந்து கறக்காமல் விடமாட்டார்கள். அப்படி மட்டும் ஒரு நிலை ஏற்பட்டால் டாஸ்மாக் ஊழல் பணம் போயிருக்கும் அத்தனை திமுக குடும்பத்தினரையுமே கூண்டில் ஏற்றி விடுவார்கள். அதனால் அமைச்சர் என்ற அதிகாரம் இல்லாமல் இருந்தால் அது திமுக குடும்பத்திற்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்று திமுகவின் வழக்கறிஞர்கள் மு க ஸ்டாலினிடத்தில் கூறி அவருக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். அதன் காரணமாகவே இப்போது மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜி இடத்தில் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொடுக்கும் பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. ஆனால் இந்த நேரத்தில் உங்களை மட்டுமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் ஒட்டுமொத்த கோபாலபுரமும் சிக்கிக் கொள்ளும். அதனால் அமைச்சர் பதவி விட்டுவிட வேண்டாம். நீங்கள் இலாக்கா இல்லாத அமைச்சராக சிறையில் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளும் செய்து தரப்படும். இப்படி ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கும்போது அமலாக்கத்துறையை வேறு கோணத்தில் நாம் திசை திருப்பலாம். ஆனால் அமைச்சர் பதவியை இழந்துவிட்டால் எந்த அதிகாரமும் இல்லாமல் அவர்களின் பிடிக்குள் நீங்கள் சிக்கினால் எங்கள் குடும்பமும் சிக்கிக்கொள்ளும் என்று செந்தில் பாலாஜியிடம் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டாம் என்று மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் வருகிற திங்கட்கிழமை அன்று senthil balaji எப்படிப்பட்ட முடிவெடுக்கப் போகிறார்? தன்னை மட்டுமே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய முடிவு எடுப்பாரா, இல்லை திமுக குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய முடிவை எடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்த செய்தி. செந்தில் பாலாஜிக்கு செக் வைத்த அமலாக்கத்துறை வழக்கறிஞர். நீதிபதிகள் செக் வைத்ததன் பின்னணி வெளியானது. நேற்று உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு சரியான செக் வைத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா இந்த வழக்கை சரியான முறையில் டீல் பண்ணினார். அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீனுக்கு முயற்சி எடுத்த senthil balaji அங்கு கிடைக்காததால் எட்டு மாதமாக வகித்து வந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்திற்கு வந்தபோது அவருக்கு ஜாமீன் கொடுத்தீர்கள். ஆனால் நீங்கள் ஜாமீன் கொடுத்த இரண்டு நாட்களில் அமைச்சராகிவிட்டார். இதன் மூலம் உச்ச நீதிமன்றத்தின் மீது அவருக்கு எந்த பயமும் இல்லை. ஜாமீன் கொடுத்து விட்டார்கள், இனிமேல் நம்மை அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற அலட்சிய போக்குதான் இதற்கு காரணம். உச்ச நீதிமன்றத்தின் மீது தான் வைத்துள்ள பார்வையை இதன் மூலம் அவர் வெளிப்படுத்திவிட்டார் என்று உச்சநீதிமன்றத்தை senthil balaji குறைத்து மதிப்பிட்டு வைத்திருப்பது போன்ற வழக்கறிஞர் துஷார் மேத்தா சில வார்த்தைகளை போட்டு பேசினார். இதுதான் நீதிபதிகளை கடுப்பாக்கிவிட்டது. அப்படியென்றால் உச்ச நீதிமன்றத்தின் மீது செந்தில் பாலாஜிக்கு பயம் இல்லையா? அதனால்தான் ஊழல் குற்றவாளி பட்டியலில் இருக்கும் போதே ஜாமீன் கிடைத்ததும் மீண்டும் அமைச்சராகிவிட்டாரா என்கிற கோபத்தில் நான்கு நாட்களில் அமைச்சரா ஜாமீனா என்று முடிவெடுக்குமாறு உறுதிப்பட கூறியிருக்கிறார்கள்.
இன்றைய ஹைலைட் நியூஸ். பீகாரில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் modi, பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட அத்தனை பேரையும் அடையாளம் கண்டுபிடித்து கடுமையாக தண்டிப்போம், அவர்களை இந்த உலகத்தை விட்டே அகற்றுவோம். இந்த நிலைப்பாட்டில் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒன்றுபட்டு நிற்கிறது. குறிப்பாக மனிதநேயம் கொண்ட அனைவரும் எங்களுடன் நிற்கிறார்கள். இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டதை அடுத்து இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்பதாக குரல் கொடுத்த அனைத்து நாட்டு தலைவர்களுக்கும் மக்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை அடுத்து இந்திய நாடு சோகத்திலும் வேதனையிலும் உறைந்து போயிருக்கிறது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் ஆதரவாக நிற்போம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அத்தனை தீவிரவாதிகளுக்கும் மிக கடுமையான தண்டனை கொடுப்போம் என்பதை இந்த உலகுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பிரதமர் modi ஆவேசமாக பேசியுள்ளார்.